Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் சேர்த்து எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் உயர்ந்த ஒரு நல்ல ஒரு தரமான வாழ்க்கையை அடைய முடியும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் உங்களது தரத்தை கண்டிப்பாக உயர்த்தும். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 21ஆம் நாள். இன்னைக்கு மகாவீரர் ஜெயந்தி தினங்க. மேலும் பங்குனி உத்தரம் இன்றைய தினம் காலை 10:20 ஆரம்பிக்கிறதுங்க. 2 நாட்களுக்கு பங்குனி உத்தரம் இருக்குது. இந்த பங்குனி உத்தரத்துல நீங்க உங்க குலதெய்வ வழிபாடு செய்யலாம், அது மிகச் சிறப்பு வாய்ந்தது. மேலும் முருகன் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு ஆகியவற்றையும் செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினம் காலை 10:20 ஆரம்பித்து நாளை காலை 11:50 வரை உத்தர நட்சத்திரம் உள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 7ஆம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிர பகவான் புதன் மற்றும் ராகு ஆகிய கிரகங்களுடன் இணைந்து கொண்டு இந்த சேர்க்கையானது ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் இருக்குங்க. 11ஆம் இடத்துல லாபஸ்தானாதிபதி சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மனசுல தைரியம், தன்னம்பிக்கை வேற லெவல்ல கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நீங்க என்ன விஷயங்கள் பிளான் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து விதமான பிளான்களும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. காரிய வெற்றிகள் இன்றைய தினம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஏற்கனவே தோல்வி அடைந்த காரியங்கள் உட்பட நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை ஒரு லிஸ்ட் போட்டு எல்லா காரியங்களையும் ஒவ்வொன்றாக முயற்சி செய்து பாருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் பெறும். 1-2 திட்டங்கள் உங்கள் பிளான் படி நடக்காமல் போனாலும் திட்டமிடாத காரியங்கள் கூட இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிறைய காரியங்களை இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள். முயற்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு திருவினையாக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியம் உங்களுக்கு வேற லெவலில் இன்க்ரீஸ் ஆகுங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய நோய்களிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஸ்போர்ட்ஸில் கூட நீங்கள் பங்கேற்கக்கூடியங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நீங்கள் பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மன திருப்தியை பெறுவீங்க. உங்களுக்கு அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய அந்த பணிச்சுமையானது கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்தாலும் அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் மூலமாக ஏற்பட்ட சில துன்பங்கள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. கடன் வாங்குறது, கடன் திருப்பி கொடுக்கறது போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானம் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. குடும்பத்துல மகிழ்ச்சி, அமைதி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக பெருகும். குடும்ப உறுப்பினர்களிடம் நல்ல ஒரு புரிதல் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத பரிசுகள், அன்பளிப்புகள் இன்றைய தினம் வரலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க இன்னைக்கு உங்களது காதலுடன் சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய சந்தோஷம்தான் உலகிலேயே பெரிய பேரின்பமாக நீங்கள் உணரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் அந்த மாதிரியான ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு யோகக்காரராக நீங்க இருக்கீங்க. இன்றைய தினம் புதிய திட்டங்களை நீங்கள் ஏற்படுத்தலாம். ஆனால் அவசரமாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. அது புத்திசாலித்தனம் இல்லை. ஆனால் நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி ட்ரை பண்ணலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பொழுதுபோக்குகளை நேரத்தை வீணாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக மொபைலில் அதிகமாக பார்த்துட்டு நீங்கள் நேரத்தை வீணாக்கக்கூடாது நண்பர்களே. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கை, இல்வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு நாளாக அமையும். ஏன்னா உங்களது வாழ்க்கை துணையானவர் ஏதாவது ஒரு ஸ்பெஷலான பிளான் பண்ணி உங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல நன்மைகளை தருவதற்காக காத்திருக்கிறாருங்கிறதுனால இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும் நண்பர்களே. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு திருப்தியான வருமானங்கள் நிறைந்த நாளாக அமைகிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் மஞ்சள் நிறத்தை யூஸ் பண்ணலாங்க. மேலும் குங்குமப்பூ நிறம், மஞ்சள் மற்றும் குங்குமப்பூ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலர் சாமி நண்பர்களே. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது Thulam Today rasi palan சேனலோட இப்போது இணைந்திருங்கள். இந்த தினம் நம்பர் 6 ஆறாம் நம்பரை பயன்படுத்தலாங்க, லக்கேஷ் நம்பராக அது அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. சக ஊழியர்களால் சில தொந்தரவுகள் இதுவரைக்கும் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரியான இன்னல்கள் எல்லாம் இப்பொழுது குறையுங்க நண்பர்களே. கடன் சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியம். கடன் வாங்குறது கொடுக்கறதுல அவசரப்படாமல் சிந்தித்து நிதானத்துடன் செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் துன்பங்கள் குறையும் நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் வருங்க. ஆனால் பழைய சோகமான நினைவுகளை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நினைவு கூறக்கூடாதுங்க. அதனால ஒரு மந்தத்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணத்துக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாள். பயணங்களை இன்றைய தினம் சாதுரியமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வரவுகள் அதிகரிக்கும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ஒரு ஃப்ரீடமாக நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் விரும்பினதை செய்ய முடியாமல் போகிற அந்த கட்டுப்பாடான சில சூழ்நிலை இப்பொழுது மாறி இன்றைய தினம் சுதந்திரமாக உங்களது விரும்பிய காரியங்களை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. மனசு உறுத்திட்டே இருந்த சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தெளிவான நல்ல முடிவு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக மன நிறைவு உண்டு. பண வரவுகள் அதிகரிக்கும் ஒரு நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.